ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் லெவல் எப்படி இருக்கும், அதே மாதிரி இண்டெக்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவல் வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டை க பார்க்கலாம். ஸோ இது எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது முழுமையாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துடலாம். ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, அதாவது ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னா யாரும் எடுத்துக்கொள்ளாதீங்க. இது வந்து மார்க்கெட்டை வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவலாக நம்ம வந்து பார்க்குறோம், அதை கால்குலேஷன் பண்ணுறோம். ஸோ எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் முழுமையாக முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம சேனலுக்கு முதல்ல பார்க்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி நம்ம ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ மேத்தமெட்டிக்கல் லெவல் வச்சு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கான இதை நம்ம பார்க்குறோம். ஓகேவா? சாரி, ஓகே, நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் ப்ரீமியம் எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு கோர்ஸ் நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் ட்ரேடிங் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றின முழுமையான தகவல், இந்த கோர்ஸ் பற்றின முழுமையான தகவல் வேணால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு பைன் ஸ்கிரிப்ட் இதுக்கு வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம், இண்டிகேட்டரே வச்சுருக்கிறோம். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெண்டாவது நம்ம சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ இது வந்து first open first five minute கேண்டிலோட ஓப்பனை எடுத்துக்கிடும், ஓப்பனோட ப்ரைஸை எடுத்துக்கிடும். ஓகேவா? ஸோ ஓப்பன் ப்ரைஸில் இருந்து இது வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து என்னென்ன மாதிரி இந்த மேக்ஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபனாச்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க டூ த்ரீ சிக்ஸ் அதாவது அப்படிங்கிறது ஒரு ரேஷியோ. அடுத்து வந்து ஜீரோ பாயிண்ட் அதாவது zero point two three six, அதே மாதிரி two zero point three eight two, zero point six one eight. So இது மூணுமே வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர். ஸோ இது வந்து இந்த இடம் போகும்போது ரிவர்சல் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து இந்த ஃபிபனாச்சியில் வந்து உண்டு. ஓகேவா? ஸோ இதில் முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த zero point six one eight அப்படிங்கிறது ஒரு முக்கியமான லெவல். அதே மாதிரி தான் அந்த டூ த்ரீ சிக்ஸு, அப்புறம் வந்து த்ரீ எயிட் டூ. ஸோ இந்த மூணுமே வந்து நம்ம வந்து ஒரு இது லெவல். ஓகேவா? ஸோ இது நார்மலாக நம்ம வந்து ஃபிப்பில் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிங்கோட ஹை லோ வச்சு தான் நம்ம மார்க் பண்ணி தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஆனால் இதை ஓப்பன் வேல்யூ கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்து இதை வந்து ஒரு சப்போர்ட்டாவாக ரெசிஸ்டன்ஸாக பார்க்க முடியும். அது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா தான். அது எப்படி நம்ம அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, இதை வீடியோ மியூட் பண்ணிக்கிட்டோம் அந்த லைன் இதெல்லாமே இண்டிகேட்டரை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் நான் வச்சுருக்கிறேன், அதாவது என்னென்னா so open value so open value எவ்வளோ அப்படின்னு பாருங்கள். ஃபிஃப்டியோட நிஃப்டியோட ப்ரீவியஸ் ஓப்பன், அதாவது நேத்திக்கான வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமையோட ஓப்பன் வேல்யூ நான் அந்த இதில் வந்து ரவுண்ட் நம்பர் மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். ஸோ ஃபுல் நம்பர் நான் எடுக்கலை. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது என்னென்னா ஓப்பன் வேல்யூ பார்த்தோம்னா ஓப்பன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred three seven seventy. So ச எழுபது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா எழுபது பைசா அப்படின்ட்டு இருக்கு. நான் இரநூத்தி முப்பது எழுநூற்றி முப்பத்தி ஏழு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ அதை பயன்படுத்தி நம்ம வந்து எப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஃபார்முலா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸோ ஓப்பன் வேல்யூ ப்ளஸ் வந்து டூ த்ரீ சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா zero point two three six percentage அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். அடுத்து வந்து ஓப்பன் வேல்யூ இதை நம்ம கால்குலேட்டர்லேயே போட்டு பார்த்தோம். ஓகேவா? Twenty four thousand seven hundred three seven அப்படிங்கிறது ஓப்பன் வேல்யூ. ஓகேவா? ஸோ இதில் இருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை ப்ளஸ் கொடுக்குறோம். ப்ளஸ் கொடுத்தோம்னா மேலே உள்ள ஒரு லெவல் கிடைக்கும். ஸோ அதில் வந்து என்ன பண்ணணும், zero point two three six அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு வேல்யூ. ஓகேவா? ஸோ இதை கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம பர்சன்டேஜ் கொடுத்துட்டு சீக்வல் கொடுத்துட்டோம்னா இதுக்கு வேல்யூ கிடச்சிடும். இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது மேலே உள்ள ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகேவா? இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகே, ஸோ இதில் நம்ம ஒரு லைன் போட்டுருவோம். ஓகே, எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதில் ஒரு லைன் நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, இது பிளாக் கலரில் இருக்கட்டும். ஸோ அடுத்து வந்து அதே தான் open value. So open value இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஏழு ப்ளஸ் அடுத்த level zero point three eight two. ஓகேவா? Plus zero point three eight two அப்படின்னு போட்டு பர்சன்டேஜ் கொடுத்துட்டோம்னா சீக்குவல் கொடுத்தோன்னா வேல்யூ எண்ணூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு வேல்யூ. ஓகேவா? ஸோ எண்ணூற்றி முப்பத்தி ஸோ எண்ணூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து அதே தான் twenty four thousand seven hundred three seven plus zero point six one eight percentage equal இருபத்தி நாலு எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து மா ஒரு ரெசிஸ்டன்ஸ். மார்க்கெட் மேலே போச்சுன்னா இது ரெசிஸ்டன்ஸ், எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது தானே? ஆ ரைட், எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது. ஓகே, ஸோ இப்போ இது எப்படி நம்ம ஒரு ஓப்பன் வேல்யூலேருந்து மேலே மார்க்கெட் போச்சுன்னா அது எப்படி ஒரு ரிவர்சலுக்கான லெவலாக இருக்குமோ அதே மாதிரி இப்போ வந்து சப்போர்ட் லெவல் நம்ம எடுக்கிறோம். சப்போர்ட் லெவல் என்ன பண்ணால் அப்படியே மைனஸ் பண்ண வேண்டியிருக்கும் இதை வந்து நம்ம. ஸோ அதே மாதிரி இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஏழு. ஓகே, சாரி நிறைய நம்பர் வந்துடுச்சு. Twenty four thousand seven hundred three seven அப்படிங்கிறது open price minus. Okay, so minus zero point two three six போட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம கொடுத்தா ஒரு வேல்யூ கிடைக்கும். சீக்குவல் கொடுத்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது ஒரு வேல்யூ. ஓகேவா? ஸோ எழுநூற்றி அறுபத்தி எட்டில் ஒரு வேல்யூ நம்ம போட்டிருக்கோம். சாரி இல்லை, எழுநூற்றி அறுபத்தெட்டு இல்லை, அறுநூற்றி எழுபத்தெட்டு, மன்னிக்கணும், அறநூற்றி எழுபத்தெட்டு, அறநூற்றி எழுபத்தி எட்டு. ஓகே, ஸோ இது ஒரு வேல்யூ. ஸோ இங்கே நம்ம ஒரு லெவல் போட்டோம். அடுத்து அப்படி மைனஸ் இதே தான், சேம் தான், அதே ஓப்பன் வேல்யூ எடுத்துக்கணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இல்லைன்னு ஒரு சென்டரில் ஒரு லைன் போட வேண்டியிருக்கும். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு லெவல். ஸோ அதை நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஏழு, அடுத்து வந்து மைனஸ் ஜீரோ பாயிண்ட் நம்ம வேல்யூ என்ன, three eight two minus zero point three eight two. Okay, percentage equal அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது அடுத்த ஒரு சப்போர்ட் லெவல். அறநூற்றி எழுபத்தெட்டு, அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு தானே? ஓகே, கரெக்ட், அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ அதே தான் சேம் இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஏழு minus zero point six one eight percentage equal so ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஸோ அடுத்த வேல்யூ வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு வேல்யூ.
ஓகே, ஸோ ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது நம்ம ஒரு வேல்யூ எடுத்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு மிடில் ஒரு லைன் நம்ம எடுக்கணும். இது எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ மைனஸ் அப்படிங்கிற ஒரு டூ த்ரீ சிக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு லெவல் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். அது ஃபஸ்ட்டு ஓப்பன் வேல்யூலேருந்து ஒரு வேல்யூ எடுத்திருப்போம். Zero point two three six அப்படிங்கிற ஒரு வேல்யூ எடுத்திருப்போம். ஸோ அது வந்து ப்ளஸில் எடுக்கும்போது மேலே வந்து எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, கீழே எடுக்கும்போது மைனஸ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து அறநூற்றி எழுபத்தெட்டு. ஸோ இந்த அறநூற்றி எழுபத்தெட்டையும் அதையும் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? So twenty four thousand six hundred and seven eight. Okay, அறுநூற்றி எழுபத்தி எட்டு ப்ளஸ் மேலே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஓகே, இருபத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஓகே, இப்போ இந்த ரெண்டு எடுத்துட்டோம்னா இப்போ என்ன பண்ணுறோன்னா இது வந்து அப்படி டிவைடட் பை டூ அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா ஒரு வேல்யூ கிடைக்கும், இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ எழுநூற்றி முப்பத்தாறு அப்படிங்கிறது ஒரு மிடில் லைன். ஓகேவா? ஸோ இந்த மிடில் லைனுக்கு கீழே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். எழுநூற்றி எழுநூற்றி முப்பத்தாறு எழுநூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தாறு. ஓகே, சரி. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து இந்த ஃபிப்போட, அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட ஓப்பன் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நிஃப்டியோட அடுத்து இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல் நம்ம ஈஸியாக நம்மளால் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து ஓப்பன் வேல்யூ மட்டும் வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு நாள் நீங்கள் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட எக்ஸாக்ட் இதோட லெவல் எப்படி நமக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸோ இதை ஒரு பைன் ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நம்ம வந்து டெலீட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ இங்கே இண்டிகேட்டர் நம்ம வந்து இதுக்கு ஒரு பைன் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கோம். அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம கால்குலேஷன் மேனுவலாக பண்ணாமல் இதை நம்ம எப்படி இது யார் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆப்ஷனுடைய நம்ம கோர்ஸ் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இதை வந்து நம்ம இண்டிகேட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேவா? சரி, அது இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் இண்டிகேட்டர் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய கேளுங்க. இல்லைடா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துடலாம். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இண்டிகேட்டர் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த ஸ்கிரிப்ட் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஓகேவா? ஸோ அது எப்படிங்கிறது நான் வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இதோட இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கால்குலேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் அதுவே எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இது எதுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, அதாவது ஸ்பாட் ப்ரைஸு இண்டெக்ஸுக்கு, இல்லைனா வந்து நீங்கள் ஃபியூச்சருக்கு யூஸ் பண்ணி பாருங்க. அதேமாதிரி ஸ்டாக் அப்படின்னா ஈக்விட்டிக்கு வந்து நான் வந்து பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணி பார்க்கல. அதில் சில இதுக்கு ஒர்க் ஆகுது, சில இதுக்கு ஒர்க் ஆகுது. ஆப்ஷனுக்கு இது வந்து நீங்கள் இந்த இந்த ஃபார்முலா வேறு, ஆப்ஷனுடைய ஃபார்முலா வேறு. ஓகேவா? ஸோ இந்த இது வந்து ஆப்ஷனுக்கு ஒர்க் ஆகாது. இது வந்து இண்டெக்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ஆப்ஷனில் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு வந்து இது ஒரு ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு வந்து. ஸோ மார்க்கெட் ட்ரெண்டு பாருங்கள். இந்த ஆவரேஜ் ப்ரைஸ் இது ரெண்டுமே வந்து இந்த மைனஸ் டூ த்ரீ சிக்ஸுக்கும் ப்ளஸ் டூ த்ரீ சிக்ஸ்க்கும் நம்ம ஒரு ஆவரேஜ் லைன் எடுத்தோம். ஸோ ஆவரேஜ் லைனுக்கு கீழே இருக்கிறப்ப மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும், இதெல்லாம் அந்த ரிவர்சல் லெவல் அப்படின்னு நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். அதே மாதிரி ஆவரேஜ் ப்ரைஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அது எது வந்து ரிவர்சல் லெவலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா அது ப்ரீவியஸில் நம்ம வந்து ஒரு ஆ இது வந்து நம்ம வந்து இருபத்தி ஒம்பது, ஸோ ஜூலை இருபத்தி ஓகே ஸோ ஜூலை இருபத்தொம்போதில் இருக்கக்கூடிய நம்ம பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆவரேஜுக்கு மேலே ஓப்பன். ஸோ ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட அந்த லெவல் ஃபேலோ லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி எக்ஸாக்டாக கரெக்டாக zero point three eight two. So three eight two போயிட்டு ரிவர்சல் ஆகி திருப்பி வந்து அதோட ஓப்பன் வேல்யூ இந்த இடத்துலலாம் இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே தான் ஓப்பன் ஆகிருக்கு, அங்கேருந்து திருப்பி வந்து இது வந்து ரிவர்சல் ஆகுது ப்ரைஸ் வந்து. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் இதை வந்து நம்ம வந்து மேனுவலாகவே இது வந்து நமக்கு வந்து கால்குலேஷன் பண்ணாமல் இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இந்த பைன் ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் மேனுவலாக பண்ணுறதா இருந்ததுன்னா இதான் ஃபார்முலா. ஸோ ஃபார்முலா சொல்லியிருக்கேன். இந்த ஃபார்முலா படி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த ஓப்பனோட வேல்யூ எடுத்துக்கோங்க. ஸோ ஓப்பனோட வேல்யூ எடுத்துகிட்டு இப்போ நான் சொன்ன ஃபார்முலா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். ஸோ அதோட நிஃப்டியோட ரிவர்சல் லெவல் நம்மளால் ஈஸியாக வந்து கணக்கிட முடியும். ஓகேவா? ஸோ இது ஆப்ஷனுடைய ப்ரீமியம் எப்படி நம்ம வந்து ஒரு மேத்த மேத்தமெட்டிக்கல் லெவலாக பார்க்குறோமோ அதே மாதிரி இது வந்து இண்டெக்ஸ்க்கான ஒரு ரிவர்சலாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை இதுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது ஃபியூச்சரோட ரிவர்சல் பாயிண்ட் அதுவும் வந்து நமக்கு வந்து கிளியராக கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டுமே இப்போ நான் இதில் வந்து ஃபியூச்சரோட சார்ட் எடுத்து நான் லோட் பண்ணி பார்க்குறேன். ஓகே, ஸோ இது ஃபியூச்சரோட சார்ட் நான் லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நிஃப்டியோட ஃபியூச்சர். ஸோ இதோட லெவல் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஆவரேஜ் கீழே. ஸோ மார்க்கெட் போயிட்டு டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிற லெவல் போயிட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு கீழே போகும்போது எப்படி இருக்கும்? இதுக்கு நம்ம வந்து நான் வந்து சில யூசஸ் என்ன என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன், விவாப் யூஸ் பண்ணிக்குவேன். ஓகேவா? ஸோ விவாப் யூஸ் பண்ணுவேன். விவாப் யூஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட் ப்ரைஸ் எங்கே இருக்குது, எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறது நான் வந்து லைவாக பார்ப்பேன். ஸோ இது வந்து மேனுவலாக நம்ம கால்குலேஷன் பண்ணாமல் ஒரு ஃபைன் ஸ்கிரிப்டாக வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இதை பற்றி முழுமையான தகவல் வேணால் நான் சொல்லலை, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல். இதில் வந்து நம்ம அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல் பார்த்துருக்குறோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பார்க்குற வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இன்னும் மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்து இன்னும் வந்து நம்மளோட இது நம்ம இன்னும் என்ன இதோட பெட்டராக என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கு எனக்கு வந்து அது ஒரு உறுதுணையாக இருக்கும். Thank you.